நான் பேண்ட்ரியில் என்ன இருக்குன்னு பார்த்து சொல்ல சொல்ல கீதிகா தேவையான பொருளெல்லாம் லிஸ்ட் எழுதுனாங்க. சுதீக்ஷா பார்த்தீங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்காக பன்னீர் வச்சு ஒரு சப்பாத்தி ரோல் பண்ணாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. மூணு பேர் சாப்பிட்டு ஷாப்பிங் கிளம்பிட்டோம். எப்போவுமே இந்த பேக் எடுத்துகிட்டு போகிறதுக்கு மறந்துடுவேன். இன்றைக்கி அதிசயமாக எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. ஏன்னா இப்போ எல்லா கடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்குக்கு வந்து காசு வாங்குறாங்க. ஸோ அதனால் வந்து வீட்டிலேருந்து பேக் எடுத்துகிட்டு வால்மார்ட் வந்துட்டோம். ஆல்ரெடி நம்ம லிஸ்ட்டு போட்டு வந்ததுனால ஈஸியாக இருந்தது எல்லாத்தையும் வாங்குறதுக்கு. டக்கு டக்குன்னு தேவையானதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ தான் லீவ் விட்டுருக்காங்க. ஆனால் வந்து வீட்டில் ஒரு திங்ஸ் கூட இல்லை. சரி ஓகே, மொதல் ஷாப்பிங்கை முடித்து வீட்டில் எல்லாத்தையும் வாங்கி வச்சாதான் குழந்தைங்களுக்கு எல்லாம் சமைச்சு கொடுக்க முடியும். அதனால தான் இன்றைக்கி வந்து வீட்டோட கிராசரி வெஜிடபிள் ஷாப்பிங் வந்து இன்றைக்கி வச்சுக்கிட்டோம். வால்மார்ட் முடிச்சோடனே அங்கே வந்து பக்கத்துலேயே இந்தியன் கிராசரி இருந்துச்சு. அங்கே போய் தேவையான காய்கறி எல்லாம் வாங்கியாச்சு. ஆனால் பழங்கள் எதுவும் கிடைக்கல. இவ்வளோ நாள் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ லீவ் விட்டாங்க. ஸ்கூலுக்கு ஏதோ நம்ம கொடுத்து விடுற லஞ்ச் பாக்ஸில் வந்து கொஞ்சம் சாப்பிடுவாங்க, சாப்பிடாம அப்படியே கொண்டு வருவாங்க. பட் ஆனால் இப்போ வீட்டில் இருக்க ரெண்டு மாதம் கொஞ்சம் காய்கறி கீரை அது இதுன்னு சமைச்சு கொடுத்து அவங்கள கொஞ்சம் கவனிச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் மொதல் நாளே போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்.